தென்மேற்கு வங்கக்கடலில் புயல் உருவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயலானது வட தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். அடுத்த 48 மணி நேரத்தில் வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி நகரும் என கூறியுள்ளது. தம்பி விஜய் சமீபத்தில் தான் கட்சியை தொடங்கினார். தவெக கட்சியை ஆரம்பித்ததும் முதல்வராக நினைக்கிறார். அதற்குள் லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் தாண்ட வேண்டும் என்றால் அது சாத்தியமாகாது என நயினார் நாகேந்திரன் கூறினார். செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது குறித்து முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜுவிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டதற்கு முதலில் நழுவி சென்றவர் பின்னர் எல்லாத்தையும் பழனிசாமி பார்த்துக்குவார் என தெரிவித்தார்.
அதிமுக கடல் மாதிரி, சின்ன சின்ன பிரச்சனைங்க வரத்தான் செய்யும். கட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது உண்மையான தொண்டனுக்கு அழகு என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி செங்கோட்டையனை விமர்சித்தார்.
செங்கோட்டையனுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை. அவர் தவெகவில் இணைந்ததால் தவெகவிற்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்தார்.